ஐஸ் வண்டியும் தொலைந்து போன நாட்களும். சின்ன வயசுல இந்த ஐஸ் வண்டி தெருவுல வரும்போது தகரடப்பா மூடி மாதிரி ஒரு திங்க வச்சு கிலுக்கிக்கிட்டே வருவாரு. அப்படி இல்லைன்னா பாம் பாம்னு அமுக்குற மாதிரி ஒரு ஹார்ன் சத்தம் கேட்கும். குழந்தைங்க இருக்கிறத அவர் பார்த்துட்டா அதே இடத்துல நின்று மறுபடியும் மறுபடியும் அந்த ஹார்னை ப்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த குழந்தை அம்மா கிட்ட அடம் பிடிச்சி அந்த ஐஸை வாங்குற வரைக்கும் விட மாட்டாரு. சம்மர் ஹாலிடேஸ்லயோ திருவிழா நடக்கிற இடத்துலயோ தான் பெரும்பாலும் ஐஸ் வண்டி இருக்கும். அப்போ மட்டும்தான் ஐஸ் சாப்பிட முடியும். அந்த டப்பாக்குள்ள விதவிதமான ஃப்ளேவர்ல பால் ice, cup ice, tube ice, சேமியா ஐஸ்னு நிறைய இருக்கும். குழந்தைங்க அப்பா கொடுக்குற சில்லற காசு அல்லது தாத்தா பாட்டி கொடுக்குற காசை சேர்த்து வச்சு இந்த ஐஸை வாங்குவாங்க. அப்போல்லாம் ரொம்ப ரேராக கிடைக்கிறதால அந்த ஐஸோட சுவை ஏனோ இன்னைக்கு பெரிய ஐஸ்கிரீம் ஷாப்ல கிடைக்கிற ஐஸ்கிரீமுக்கு கூட இருக்கிறது இல்ல. இப்போலாம் இன்னும் சில கிராமங்கள்ல மட்டும்தான் அந்த காலத்து பழக்க வழக்கங்கள் இன்னும் நடைமுறையில இருக்கு. அதனால தான் இந்த ஐஸ் வண்டியை இப்போ தெருவில் பார்த்தோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனான நம்ம பசங்களுக்கு இதை வாங்கி கொடுத்ததும் ஒரே சந்தோஷம். தொலைந்து போன நாட்கள் திரும்ப கிடைத்த மகிழ்ச்சியில்.